கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மாதம் குரு வந்து எங்கே வந்து உட்காந்துருவாருன்னா உங்கள் சிம்ம ராசியில வந்து உட்காந்துருவார். அப்போ ஆரம்பம் நல்லா இருக்கும், முடிவு நல்லா இருக்கும். அந்த இடப்பட்ட காலத்தில் சொன்ன 5 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும்தான் நம்ம முன்னே சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ அந்த இடப்பட்ட 5 மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த விளையாட்டுத்துறையில், அதாவது பணம் கட்டி ஒரு விஷயத்தை சாதிக்கிறேன்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துட்டாவே அது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். புரியுதுங்களா? அதே சமயத்தில் இன்னைக்கு ராகு கேது அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கலஸ்தர ராகுவாக இருக்கிறார். இப்போ இந்த மாதம் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தா, அதாவது 2026 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி ஆகிறார். இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி. அப்போ கிட்டத்தட்ட இந்த முதல் 11 மாதம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ டிசம்பர் மாதம் 6ன்னா அப்போ நவம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து கலஸ்தர ராகுவை வர்றதுனால ராகு பகவான் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு? திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ திருமண தடையை உள்ளவங்களுக்கு ஏன்னா மேக்சிமம் திருமணம் ஒருத்தருக்கு வந்து நம்ம என்னதான் பாருங்க, அதாவது ஒரு சிலருக்கு பார்த்த உடனே அமைஞ்சிரும், ஒரு சிலருக்கு என்னதான் நம்ம முயற்சி பண்ணினாலும் நம்ம நேரம் பாரு அவங்களுக்கு செட் ஆகுமே தவிர நமக்கு செட் ஆகாது. அப்போ ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தா ஏன் எனக்கு திருமணம் தடையாக இருக்குது, எனக்கு ஏன் குழந்தை பாக்கியம் தடையாக இருக்குது, என் வாழ்க்கைன்றது 25ல் தான் இவ்வளோ சிரமப்பட்டேன், 26லேயும் இப்படியே போயிடுமா, அந்த கேள்வி உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட அதாவதுன்றது வந்து உங்களுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுற கடைசி வரைக்குமே பண்ணுறாரு, இதில் மாற்றம் கிடையாது. ஆனால் கேது என்ன பண்ணுறாரு அப்படின்னா சிரமத்தையும் கொடுக்குறாரு, அதே மாதிரி பலன்களையும் கொடுக்குறாரு. ஆனால் ராகு பகவான் திருமணத்துக்கு மட்டும் ஃபோக்கஸ் நல்லா பண்ணுறாரு. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டத்திலலாம் என்ன அப்படின்னா பொதுவாகவே நமக்கு வந்து திறம ராசி உள்ள ராசி தான் எனக்கு தெரிஞ்சு சிம்ம ராசி, திறம ராசி. அந்த திறம் ராசி 3 8 கூடியவன் மாரகாதிபதியாக இருக்கிறதுனால சுக்கிரன் திசை அண்டு குரு திசை, இந்த 2 திசையும் வரும்போது சுக்கிரன் திசா புத்தியோ குரு திசா புத்தியோ உங்களுக்கு ஜாதகத்தில் நடக்குதான்னு பாருங்க. அப்படி நடந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும்.